kanni rasi அன்பர்களுக்கு ஜூலை மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் என்றைக்கு சந்திராஷ்டம நாட்கள், என்றைக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள், என்ன தெய்வ வழிபாடு பண்ணலான்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். kanni rasi அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள்: 6ஆம் இடத்தில் ராகு, 7ஆம் இடத்தில் சனி பகவான், 9ஆம் இடத்தில் சுக்கிரன், 10ஆம் இடத்தில் சூரியன் குரு, 11ஆம் இடத்தில் உங்கள் ராசியாதிபதி புத பகவான், 12ஆம் இடத்தில் செவ்வாய் கேது. kanni rasi அன்பர்களுக்கு 9 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு கோச்சாரத்தில் கிரகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த மாதத்தில் தான் அதிகமாக இருக்க போகுது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் என்ன கஷ்டங்க, என்ன பிரச்சனைங்க. நிறைய kanni rasi அன்பர்களுக்கு வேலையில் நெருக்கடி. சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை, வேலையை விட வேண்டிய ஒரு அமைப்பு. ஏன்னா நிறைய kanni rasi அன்பர்களுக்கு வேலை சம்பந்தமான ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் நார்மலாகி வேலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்குது. நிறைய பேருக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான சான்சஸ் இருக்குது. அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. பேங்க் எக்ஸாம் கிளியர் பண்ணக்கூடிய நேரம், அதேமாதிரி எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸும் கிளியர் பண்ணக்கூடிய நேரம். முக்கியமாக மாணவர்கள் ஜேஇ, நீட்டு, ஐஎல்டிஎஸ், டோஃபல் இது மாதிரிலாம் எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்து நல்ல ஒரு இடத்துல காலேஜ் கிடச்சி படிக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வெளிநாடு போய் சென்று படிப்பதற்கான ஒரு வாய்ப்புகள்லாம் வரக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்க போகுது. முக்கியமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும். லாஸ்ட் 1.5 இயராக எனக்கு எதுவுமே பிஸ்னஸே இல்லை சார், அதுவும் கடந்த ஒரு 6 மாதம் பிச்சு எடுத்துருச்சு சார், என்னால் யார்கிட்ட கேட்டாலும் பணம் கிடைக்கல. ஒரு காலகட்டத்தில் நான் பணம் யார்கிட்ட கேட்டாலும் கொடுப்பாங்க, இப்போ என்னால் ஒரு ரூபா கூட பெரட்ட முடியலன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருந்தது kanni rasi என்பவர்களுக்கு. அந்த நிலை மாறி இப்போ கொஞ்சம் நல்ல பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்க போகுது. அதே போல் kanni rasi அன்பர்களுக்கு தொழிலில் ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். சில ப்ராடக்ட்லாம் நீங்கள் ஆட் பண்ணலாம். அதே போல் பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய நேரம். நிறைய மார்க்கெட்டிங் பண்ணுங்கள், உங்கள் ப்ராடக்டை நிறைய எக்ஸ்போஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதத்தில் நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை தேடி எடுத்து பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி நிறைய விஷயங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே இந்த மாதத்தை வந்து உங்களுக்கு நிறைய வரவுகள் வரக்கூடிய நேரம். அது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ஏதாவது பணம் நிற்கிது, அந்த பணம்லாம் வர்றதுக்கான சான்சஸ் உண்டு. இல்லை ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணிக்கிங்க, ஒரு வந்து பிஸ்னஸ் லோன் அப்ளை பண்ணிங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் குறையும். இந்த kanni rasi என்பவர்களுக்கு பயங்கரமான நெருக்கடி என்னென்னா, கடந்த 1.5 வருஷத்தை, அதுவும் கடந்த 6 மாதத்தில் கடன் பிரச்சனை அதிகமாகிடுச்சு. அதுவும் வேலை செய்கிறவங்களுக்கு வேலை போனதுனால கடன். அதே போல் வேலையில் இருந்தவங்க பார்த்தீங்கன்னா எதிலாக இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆகிருப்பீங்க, அதனால் கடன். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ரிலீஸ் ஆகக்கூடிய நேரம். வெளில எங்கேயாவது பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம்லாம் திருப்பி வரக்கூடிய நேரமாக இருக்க போது.
அதே போல் நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் இந்த ஜூலை மாதம் சார். அதே போல் இந்த kanni rasi என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதனால் kanni rasiயாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகலை, என் பையனுக்கு 30 ஆயிடுச்சு, 35 ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் kanni rasi அன்பர்களாக இருக்காங்க. உங்கள் குழந்தைங்க, உங்கள் பசங்க, உங்கள் பொண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் கொஞ்சம் அவங்கள்ட்ட கூப்பிட்டு பேசுங்க. நம்ம பார்க்குற பையன்லாம் ரிஜெக்ட் பண்ணால் என்ன அர்த்தம், பொண்ணெல்லாம் ரிஜெக்ட் பண்ணால் என்ன அர்த்தம், நம்ம தகுதிக்கு வந்த மாதிரி பார்ப்போம்ப்பா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அட்வைஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் ஒத்துக்கிட்டு இந்த மாதம் ஒரு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகிறதுக்கான ஒரு சான்சஸ்லாம் இருக்குது. அது என்ன தோஷமாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நிவர்த்தியை பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக சில பரிகாரம்லாம் பண்ணியிருப்பீங்க. அப்படி பரிகாரம் பண்ணலைன்னா அப்போ இந்த மாதம் பரிகாரத்தை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். பரிகாரம் பண்ணணும், டக்குன்னு திருமண யோகம் கண்டிப்பாக வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த kanni rasi என்பவர்களுக்கு காதலில் நிறைய பிரேக்கப்லாம் இருந்திருக்கும். நிறைய kanni rasi என்பவர்களுக்கு என்னென்னா கடந்த ஒரு 6 மாதத்தில் தேவையில்லாத ஒரு வார்த்தை ஏதாவது ஒன்று பேசியிருப்பீங்க தெரியாமல், அதை பிடிச்சிக்கிட்டு அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை பெருசாக்கி அப்படியே ஊதி பூதாகரமாக்கி பிரேக்கப்லாம் ஆயிருக்கும். அவங்களாம் ஒன்று சேரக்கூடிய முக்கியமான மாதம். அதே போல் காதல் செய்யக்கூடியவர்கள் அந்த காதலை வீட்டில் சொல்லி திருமணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதுக்கான முயற்சிகள்லாம் செய்யலாம். அப்பா அம்மாலாம் கடந்த காலத்தில் ஒத்துக்காமல் இருந்திருப்பாங்க. இப்போ நீங்கள் பேசுனீங்கன்னா ஓகே, நம்ம பொண்ணு ஆசைப்படுது, நம்ம பையன் ஆசைப்படுறாப்புல, சரி பண்ணி வைப்போம் அப்படின்னு ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரம். ரெண்டு குடும்பமும் சேர்ந்து பேசி சம்மதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் நிறைய kanni rasi என்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வெளியூரில், வெளிநாட்டில் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. வெளிநாடு போகணும்னு நினச்சிங்க இந்த மாதம் ட்ரை பண்ணிங்கன்னா உடனே வீசா கிடச்சிரும். அதுக்கான சான்சஸ்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா லாபஸ்தானத்தில் உங்களுடைய ராசியாதிபதி புத பகவான். நீங்கள் செஞ்ச விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸை கொடுக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யுங்க. அதே போல் இந்த kanni rasi என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வெளிநாடு சென்று படித்து முடித்த மாணவர்களுக்கு சில பேருக்குலாம் வேலை இல்லாமலாம் இருக்குது. வீசா முடியக்கூடிய காலகட்டம்லாம் இருக்குது. அவங்களுக்குலாம் இந்த மாதத்தில் வேலை கிடச்சி வீசாலாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட காலமாக ஒரு வருஷம் வேலை பார்த்தேன், 2 வருஷம் வேலை பார்த்தேன், ப்ராஜெக்ட் முடிஞ்சு போச்சு, இப்போ வந்து இந்த ஊரை விட்டு கிளம்புற மாதிரி இருக்குது, வீசா முடியக்கூடிய நேரம் இருக்குன்னா இந்த ஒரு மாதத்தில் நிறைய முயற்சிகள் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வேறு ஏதாவது ஒரு வேலை கிடச்சி அந்த வீசாவை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. சில பேர் பெர்மனெண்ட்டாக செட்டில் ஆனவங்களுக்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே வேலை போயிருக்கும், இல்லை கம்பெனி மூடியிருப்பாங்க, இல்லை சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சண்டை பிரச்சனையில் வேலையை விட்டுட்டு வந்திருப்பீங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்குது அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து இந்த மாதத்தில் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது, அதெல்லாம் செய்யலாம் வெளிநாட்டிலையுமே. அதேமாதிரி வெளிநாட்டில் பார்த்திங்கன்னா சில பேருக்கு குழந்தைகளால் சில பிரச்சனைகள் இருக்கும். அவங்க ஒழுங்காக படிக்காமல் இல்லை அவங்களுக்கு ஏதாவது தவறான பழக்க வழக்கங்களால் மாட்டிகிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் அதுலேருந்து விடுதலை ஆகக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகள் நீங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு எடுத்து சொன்னீங்கன்னா அவங்க எல்லாம் மாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா அந்த குழந்தைங்க அந்த ஏதோ ஒரு காரணத்தினால ஏதாவது ஒரு விஷயத்தில் அடிக்ட் ஆகிருப்பாங்க, அதெல்லாம் சேஞ்சஸ் வரக்கூடிய நேரம்.
அதே போல் கணவன் மனைவி பிரிவினை நிறைய kanni rasi என்பவர்கள் லாஸ்ட் 1.5 வருஷத்தில் கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சு வாழக்கூடிய சூழல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம். இல்லை சார் அதெல்லாம் டைவர்ஸ்லாம் போயிடுச்சு சார், டைவர்ஸ் ஸ்டேஜில் இருக்குது, அது கிடைக்காம இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் கிடைச்சிரும். அதே போல் இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்குது. அதே போல் நிறைய பேருக்கு இந்த மாதம் சொத்து வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஒரு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலைலாம் வரும். அதே போல் இடம் விற்கலை, வீடு விற்கலை, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதனால் பார்த்திங்கன்னா பயங்கரமான ப்ரெஷரில் இருந்தேன் சார். ஒரு 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விற்க முடியாமல் கஷ்டப்பட்டேன். ஐயோ என்ன கஷ்டம். அதனால் பார்த்தீங்கன்னா கடன் கட்ட முடியல. அதை பிளான் பண்ணி கடனை வாங்கிட்டு மாட்டிட்டு முடிச்சுட்டு இருந்தேன். அதில் வேறு ஒருத்தர் அட்வான்ஸ் கொடுத்து அவருக்கு திருப்பி அட்வான்ஸ் திருப்பி கொடுக்க முடியாமல் எவ்வளோ கஷ்டம். அதனால் கெட்ட பேரெல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் நிவர்த்தி ஆகி அந்த பணம் வந்து உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த kanni rasi அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் முடிவுக்கு வரும். அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாதாரணமாக ஆரம்பித்து சின்ன சின்ன விஷயங்கள், ஏதாவது ஒரு செக்கு கேஸு, ஒரு ப்ரோனோட் கேஸு, அதேமாதிரி இன்னொருத்தருக்காக கடன் வாங்கி கொடுத்துருப்பீங்க, அதுக்கான கேஸ் முடியக்கூடிய நேரம். இல்லை அதேமாதிரி பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான டிஸ்பியூட்ஸ்லாம் முடிவுக்கு வரக்கூடிய நேரம், பூர்வீக சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம், இதெல்லாமே கூடிய அமைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். மிகப்பெரிய சந்தோஷத்தையும் லாபத்தையும் அனைத்து விதமான செயல்களிலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்க போது. இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் 18, 19ஆம் தேதி சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களை எந்த விஷயமும் செய்யாதீங்க. உங்களுக்கு பண வரவுகள் மற்றும் சுபமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜூலை மாதம் 7, 8ஆம் தேதி மற்றும் 27ஆம் தேதி, 28ஆம் தேதி உங்களுக்கு நிறைய பண வரவுகள், சுபமான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய மாதம். இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்னா, உங்கள் ராசியாதிபதியே புதனாக இருக்கனால பெருமாள் கோயிலுக்கு போங்க. நீங்கள் கேட்டதை வரமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த பெருமாள் கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா நடக்கும். அது புதன்கிழமையில போய் ஒரு துளசி மாலை சாத்தி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி, அனைத்து விதமான தடைகளை நீங்கி ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல திசாபுத்தி தந்தாலும் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, இந்த 3 திசையும் பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான திசையாக இருக்கும். செவ்வாயாவது பரவாயில்ல, சந்திரன் முக்கியமாக ராகு நிறைய பேருக்கு அந்த 30 இயர்ஸ்லேருந்து 50 இயர்ஸ்க்குள்ளே இந்த பிரச்சனைகள், இந்த திசாபுத்தி நடக்கும். அதனால் நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சில முயற்சிகள் பண்ணேன், நீ குரு பயிற்சி எதுவும் நடக்கலை, சனி பயிற்சி எதுவும் நடக்கலைன்னா அதெல்லாம் காரணம் அதுதான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு சில முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னா இந்த கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. அதே போல் 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபாய்க்கு நோட்டில் எப்படி எழுதியிருக்குமோ அது மாதிரி 51 பக்கம் PDFல கொடுக்குறோம்.
அதுலேயும் பலன் இருக்காது, ஜாதக நோட்டு மாதிரி இருக்கும். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதக நோட்டாக எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. ஜாதக நோட்டும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், அதில் பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, இது எல்லாருமே படிக்கலாம். எல்லாருமே படித்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த காலகட்டங்களில் மாற்றங்கள் வரும், எந்தெந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரும்னு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பு. அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, இது எல்லாமே நடத்திட்டு இருக்கோம். அதே போல் பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அதே போல் கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.